என்ன இன்றைக்கி என்ன லஞ்சு?
இன்றைக்கி வந்து லன்ச் வந்து பார்த்திங்கன்னா ரைஸு, சாம்பார், அதுக்கு சைட் டிஷ் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் உப்பு கறி பண்ணலான்னு சொல்லி அதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு 150 அளவு எம்எல் அளவுக்கு எண்ணெய், ஹோல் ஸ்பைசஸ்ஸு, பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, அன்னாசிப்பூ, சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 2 கொத்து கருவேப்பிலை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 காஞ்ச மிளகாய் எடுத்து அதை 2ஆக கிள்ளி வச்சுருக்கேன். ஒரு 4 போல் பெரிய வெங்காயம் எடுத்து நீள நீளமாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இது வந்து சாம்பாருக்கு சூப்பராக இருக்கும். இந்த சைட் டிஷ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ மெனுக்குள்ளே போகலாம் வாங்க. ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் வந்து ஒரு 150 ml அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனோடனே அதில் வந்து இந்த ஹோல் ஸ்பைசஸ் சேர்த்துக்கோங்க.
ம்.
ஹோல் ஸ்பைசஸ் பொரிஞ்ச உடனே அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க.
ஆ,
கருவேப்பிலை பொரிஞ்சு வந்ததும் இந்த காஞ்ச மிளகா கிள்ளி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் கூட சேர்த்துக்கோங்க.
இரு வரேன். ம், சொல்.
இது கூட வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் போட்ட உடனே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் இன்க்ரீடியன்ஸில் மஞ்சத்தூள் சொல்லலை. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் வந்து தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இந்த சிக்கனில் இருக்க தண்ணியிலே வந்து நல்லா ட்ரையாக வெந்து வர அளவுக்கு சிம்மில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. சிக்கன் போட்டோடனே அதில் இருக்க தண்ணியே வந்து உங்களுக்கு நல்லா போதுமான அளவுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி அளவுக்கு தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். இந்த தண்ணியிலே குக்காகி வந்தால் போதும்.
ம். ம்.
உப்பு கறி ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து நான் 65க்கு வந்து மேரினேட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இன்னொரு பக்கம் ரெடி பண்ணிக்கலாம். சிக்கன் 65 பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற ஆயிலை வந்து நாங்கள் ரீயூஸ் பண்ண மாட்டோம். அதனால் அது வந்து ஒரு குட்டி பேனில் வச்சு ஒரு 3-4 பீசஸாக போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துருவேன். அதனால தான் குட்டி பேனில் வச்சுருக்கேன். இதை வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் 65 மசாலா, இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட மேரினேட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதை ஒரு பக்கம் ஃப்ரை பண்ணிக்கலாம்.
இந்த கறியில் போட்ட தண்ணியெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா சுண்டி வர அளவுக்கு நீங்கள் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. தண்ணி ஃபுல்லாக சுண்டி வந்ததுக்கப்புறம் கடைசியில் இதில் வந்து வெங்காயம் சேர்த்து நல்லா வெங்காயத்தை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கி விடணும். நல்லா ட்ரை ரோஸ்ட் மாதிரி வரணும். தண்ணி ஆல்ரெடி கொஞ்சம் குறைஞ்சிருச்சு, இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது, அது ஃபுல்லாக ட்ரை ஆகட்டும். சிக்கன் இருக்க தண்ணியெல்லாம் வந்து நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ நீளம் நீளமாக வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை வந்து இது கூட மேலே சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு அதை நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. இதுக்கு காரத்துக்கு வந்து வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம். காஞ்ச மிளகா கிள்ளி போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதில் இருக்க காரமே கரெக்டாக இருக்கும் அந்த காரம். 65 ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்துருச்சு. இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நிறைய சேர்த்தா தண்ணி சேர்க்காம செய்கிறதுனால அடி பிடிக்கும். அதனால் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா மேலே சேர்த்துக்கோங்க. வெங்காயம்லாம் நல்லா வதங்கி இந்த சிக்கன் கூட வரும்போது சாப்பிட்றதுக்கு அந்த வெங்காய டேஸ்ட்டோடு நமக்கு சூப்பராக இருக்கும். சாம்பார், ரசம் அந்த மாதிரி இதுக்கெலாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது குக்காகி வரத்துக்கு பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட ஆகும். லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிக்கும். தண்ணி இல்லை அப்படின்றதுனால உங்களுக்கு வந்து அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருந்திங்கன்னா அடி பிடிக்காமல் நல்லா ட்ரையாக சூப்பராக வரும். உப்பு கறி வந்து ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு வந்து டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40 நிமிஷம் ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ஆகும். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி ட்ரையாக குக்காகி வந்த பிறகு அந்த வெங்காயம்லாம் சுத்தமாக வதங்கி எதுவுமே தெரியல பாருங்கள். வெங்காயம் நம்ம போட்டதே இதில் வந்து தெரியல, ஃபுல்லாக ட்ரையாக வதங்கி இந்த மாதிரி ட்ரையாக வந்த பிறகு நீங்கள் ஆஃப் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான உப்பு கறி ரெடி. இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.